நினைத்து பார்க்கிறேன் என் நெஞ்சம் இனிக்கின். சுகுணா, நீயா
என்ன நீங்க எதிர்பார்க்கல? சரி போகட்டும். ராதிகா எங்க?
இங்கதானே இருந்தா, நீ பார்க்கலையா?
நான் நினைச்சது சரியா போச்சு. நான் உங்களுக்கு கிடைக்கலங்கிற ஆத்திரத்துல என் தங்கச்சி வாழ்க்கையை நிர்மூலமாக்க பாக்குறீங்களா? மூர்த்தி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். எங்க குடும்பத்தை மானத்தோட வாழ வைங்க.
சுகுணா, நான் உங்க குடும்பத்துக்கு எதிரியா இருப்பேன்னு உன்னால எப்படி நினைக்க முடியும்? ஆயிரம் தடவை நீங்க என்ன அவமானப்படுத்தினாலும் உங்களை எல்லாம் அழ வைக்கிற காரியத்தை நான் செய்யவே மாட்டேன். ராதிகா இப்படி தறிகட்டு ஓடுறதுக்கு காரணம் குறைஞ்சபட்ச சுதந்திரத்தை கூட நீங்க அவளுக்கு கொடுக்க மறுக்கிறதா. இரும்பு அடிச்சு வளைக்கிற மாதிரியா பெண்ணை அடிச்சு திருத்த முடியும்?
இப்படி சுதந்திரம் உரிமைன்னு பேசி பேசிதான் அவ மனசை கெடுத்தீங்க. கடைசியில அவ தலையில தீராத பழிசுமை தூக்கி வச்சுட்டீங்களே.
What do you mean? Suguna, என்னால உன் தங்க ராதிகாவுக்கு இதுவரை எந்த களங்கமும் ஏற்பட்டது கிடையாது. எனக்கு விளையாட பொம்மை வேணும்னா எங்க கூட்டத்துல எவ்வளவு கிடைக்கும். ராதிகாவை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. சுகுணா, உன் அன்பு எனக்கு கிடைக்கலைங்கிறதுக்காகத்தான் நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். என் கவலைக்கு ஒரு வடிகால தேடி ஓடினேன். இந்த ஹிப்பி கொள்கை எனக்கு கை கொடுத்தது. கோலந்தான் மாறிச்சே தவிர மன கொந்தளிப்பு அடங்கல. சுகுணா, உன்னை தவிர என் மனசுல எந்த தேவதையும் குடியேற முடியாது.
சாரி மூர்த்தி, அவ மாசு இல்லாம இருக்கான்னு நீங்க சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. ஆமா, இப்ப உங்களுக்கும் தெரியாம எங்க போயிருப்பா?
ஹாய் மூர்த்தி, உன் புது ஃப்ரெண்டா? புதுமையே இனிமேதான்ப்பா. Just seeing through, there is no film at all. ஆமா, உன் பழைய ஃப்ரெண்ட் ராதிகா இல்ல, அவ சென்ட்ரல் ஸ்டேஷன் பிளாட்ஃபாரத்துல சினிமா ஹீரோயின் மாதிரி அம்போன்னு நிக்கிறாளே, ஏன்? What happened to that girl? What happened to this girl?
ஏமா, உன் பேர் என்ன?
ரொம்ப லேட்டா கேக்குறீங்க. Miss Radhika.
Ticket sir, time ஆயிடுச்சு.
இப்போ லேட் பண்ணாம ஒரு முடிவுக்கு வா. இந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நீ என் கூட டெல்லிக்கு வரலாம். அங்க உனக்கு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்றேன். என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த டிக்கெட் வாபஸ் பண்ணா உனக்கு ரீஃபண்டா பணம் கிடைக்கும்.
सुनिए सुनिए, तमिलनाडु एक्सप्रेस अभी थोड़ी देर में platform number सात से रवाना होने वाली है।
அதை வாங்கிட்டு நீ வீட்டுக்கே போகலாம். Make up your mind. Wish you good luck.
Tamil Nadu express ஏழாவது பிளாட்பாரத்திலிருந்து இன்னும் இரண்டு நிமிடங்களில் புறப்படும்.
வாமா, கமேன், உட்கார்.
Thanks sir.
பழம் சாப்பிடுமா?
No thanks.
Don't be shy, சாப்பிட. திருப்தியா சாப்பிடுறவங்களால தான் எந்த காரியத்தையுமே முழுமையா செஞ்சு முடிக்க முடியும். இது என் அனுபவம். மனைவியை நேசிக்கிறவனாலதான் வாழ்க்கைய பூரணமா ரசிக்க முடியும். இது சைக்காலஜி. Excuse me.
Sir, கதுல தாப்பாள் போடுறது அவசியமா?
பின்ன நம்ம தேசிய கொடியில அசோக சக்கரம் இருக்கிறதுனால அசோகன் காலம் நினைச்சிட்டு இருக்கியா நீ? தாப்பா போடலன்னா தகர கோழியா இருந்தா கூட தூக்கிட்டு போயிடுவானுங்க.
ஏன் சார் சட்டையை கட்டுறீங்க?
இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து முப்பது வருஷம் ஆச்சு. ஆனா இந்த ட்ரெயினுக்குள்ளார இன்னும் வரல. சட்டைய கழட்டினா கழுவி, பனியனை கழட்டினா கழுவி. சே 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 சே. ஏன் ராதிகா போர் அடிக்குதா? பேப்பர் இருக்கு, புஸ்தகம் இருக்கு, எல்லாம் படிய. டேட்ரியுமா? என்னம்மா?
Sorry
எதுக்கு சாரி?
sorry sorry.
இப்பெல்லாம் வயசு பொண்ணுங்க பகல் கனவை காண்றது சாதாரணம். இந்தா கொஞ்சம் காப்பி சாப்பிடு. இந்தா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க. நம்ம கம்பெனி மாடலுக்காக வாங்கினது.
Thank you
எட்டின் ராதிகா, இந்த டெல்லிமா நகரத்துலதான் இந்தியாவின் சரித்திரம் உருவாக்கப்படுது. அதே மாதிரி இங்கேதான் உன் வாழ்க்கை சரித்திரமும் ஆரம்பமா போகுது.
sir. இது என்ன இடம்?
இதுதாம்மா நம்ம வீடு.
இங்க நடக்கிறதுக்கே எனக்கு கூச்சமா இருக்கு சார்.
நீ நடமாடும் போதுதான் இந்த வீட்டுக்கே ஒரு அழகு ஏற்படுது. திருப்பதி இவங்க மிஸ் ராதிகா.
சார், அப்படிங்களா?
இனிமே இங்கதான் தங்க போறாங்க. மேல இருக்கிற கெஸ்ட் ரூம்ல இவங்களுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆகட்டும் சார்.
ராதிகா, மேற்கொண்டு ஏதாவது வசதி வேணும்னா திருப்பதி கிட்ட சொல்லம்மா.
இருக்கிற வசதி ஏழு எட்டு ஜென்மத்துக்கு போதும் சார்.
வாங்கம்மா வாங்க.
Good morning sir.
Good morning. வானத்திலிருந்து தேவதையே இறங்கி வர்ற மாதிரி இருக்கு நீ வரும்போது.
தேவதை கூட இரவல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் வருமா?
நோ நோ, அந்த எண்ணத்துக்கே இடம் கொடுக்க கூடாது. இதெல்லாம் உனக்கு சொந்தம்.
எனக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி இருக்கு சார். பொம்பளைங்களுக்கு புருஷா மேட்ச் ஆகிறத விட ட்ரெஸ் மேட்ச் ஆகுறது தான் ரொம்ப முக்கியமா கவனிப்பாங்க.
பரவாயில்லையே,
என்ன சார்?
ஒண்ணும் இல்ல. நான் நினைச்சதை விட நீ கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தெரிஞ்சு வச்சிருக்கிற. கமா,
Good morning sir.
Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir.
Please sit down. Mister Singh. Yes sir. London से एक मॉडल लड़की आने वाली थी, क्या हुआ?
परसों एयर इंडिया फ्लाइट से आ रहे sir.
Very good. Ask Mister Govindaram to send the check immediately. Yes, sir. Bank him over the phone.
Yes sir.
Hand over the design to the press. Twenty by sixteen, tricolor. Get it done immediately. Come here. Mallika சோப்புக்கு அட்ராக்டிவா ஒரு விளம்பரம் தேவை. ஸ்டில்ஸ் எடுக்க ஏற்பாடு பண்ணு. ஆ Sonu, get some good looking girl.
Yes sir.
You can go. Miss Radhika, இது ஒரு அட்வர்டைசிங் கம்பெனி. பல கேர்ள்ஸை மாடலா வச்சு விளம்பரங்களை தயார் செய்கிறோம். எங்களுடைய ஒவ்வொரு விளம்பரமும் பெர்ஃபெக்டா இருக்கும். You see, நம்முடைய அப்ரோச், that means presentation கரெக்டா இருந்தா ஒரு சாதாரண பெண்ணை கூட உலக அதிசயமா காட்டலாம். கலை அழகு இல்லைன்னா அங்க கவர்ச்சிக்கு பதில் ஆபாசம் தான் தலை தூக்கி நிற்கும்.
Good morning.
Morning. Radhika, இது என்னுடைய secretary miss Rita.
Hello.
Hello sir, இது நியூ மாடலா?
நோ,
தென்
என்னுடைய nearest relative. Now she is my guest.
Sir, இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து ஓகே பண்ணுங்க.
Rita, stand properly. Not bad. Low cut blouse. Chin should be up. Hmm? Pay more attention. You can go. Mister Markandeyan, you may go now. What going on?
Oh, nothing sir. She's going sir. Good morning sir. Sir, company confidential லெட்டர்லாம் type பண்ணிட்டே இருந்தேன் சார். உங்க போன் வந்து சார். உடனே கைவேலையை விட்டுட்டு ஓடி வர பொண்டாட்டி மாதிரி ஓடி வந்தேன் சார். நான் not now days பொண்டாட்டி சார், ஓல்டன் டேஸ் பொண்டாட்டி.
நம்ம மேனேஜருமா ரொம்ப கெட்டிக்காரு. ஆனா சில சமயத்துல கொஞ்சம்
குழந்தையா sir?
Don't be silly. குழந்தை இல்லை, வயசு பொண்ணு.
Ah, thank you sir.
எதுக்கு thank you?
இது sorry sir, thanks sir, thanks sir. தெரியாம சொல்லிட்டேன் sir. Sir, what's matter sir?
Mister Markandeyan, Miss Radhika, I am very much interested in her. நம்ம கம்பெனியில ஏதாவது ஒரு ஜாப்ல போடலான்னு இருக்கேன். Your opinion?
My opinion is your opinion sir.
What?
What?
Your opinion is my opinion sir. அவங்க எந்த இடத்துல ஒண்ணா, எந்த சீட்ல ஒண்ணா, எந்த சேர்ல ஒண்ணா உட்கார்ந்து இஷ்டப்படி வேலை பார்க்கட்டும் சார். ஆனா என் சேர்ல மட்டும் வேண்டாமா, ஏன்னா எக்கச்சக்கமான மூட்டை வச்சதுல.
அட்வர்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல ஹெட்டா போடலான்னு இருக்கேன், ஜாக்கிரதையா பாத்துங்க.
Wish you good luck madam. Madam oh
Thank you sir.
Miss Radhika, நாளைக்கு நீங்க டியூட்டியில ஜாயின் ஆகலாம். Markandeyan.
sir, appointment order type பண்ண போறேன் சார்.
போன்.
எஸ்.
Sir, நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார்.